Hello friends, welcome to our channel. First graduate certificate வாங்குறதுக்கு, அதாவது முதல் பட்டதாரி அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்னென்ன சான்றிதழ்கள்லாம் தேவைப்படும், ப்ரூஃப் டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்டோட ஃபோட்டோ வந்து வேணும். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ஃபாதரோட ஆதார் கார்டு. ஸோ ஸ்டூடெண்ட்டோட அப்பாவோ அம்மாவோ அவங்களோட ஆதார் கார்டு வேணும். அடுத்தது வந்து ஃபேமிலி ஸ்மார்ட் கார்டு வேணும். அப்போ அதாவது குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஃபேமிலி கார்டு இருக்கும், அதாவது ரேஷன் கார்டு இருக்கும். அந்த ரேஷன் கார்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டோட டிசி, இந்த டிசியை வந்து அட்டாச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் வந்து வேறு யாராவது இருக்கிறாங்க, அதாவது அண்ணனோ தம்பியோ யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான போனஃபைட் சர்டிஃபிகேட் வேணும். அதாவது 10வதுலேருந்து 12வதுக்குள்ளே படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து பெருசாக தேவையில்லை. ஆனால் அதுக்கு மேலே படிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க first graduate வந்து வாங்கலை, அந்த ஸ்காலர்ஷிப் வாங்கலை அப்படின்னு கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து போடுவாங்க. அதே மாதிரி 12வது வரைக்கும் வந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து நோட்ரி பப்ளிக்கில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும். ஒரு வேளை வந்து அப்பா அம்மா வந்து ஏதாவது வந்து படிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது இருக்குது. ஒரு வேளை வந்து அவங்க வந்து டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டில் வரமாட்டாங்க. இதே அண்ணனோ அக்காவோ வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக வர்றாங்க, ஆனால் அவங்க வந்து first graduate ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த first graduate வந்து நம்ம அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா இது வந்து பண்ணிங்க அப்படின்னா ஒரு கோர்ஸில் நீங்கள் படிக்கிறீங்கன்னா வருஷத்துக்கு 25,000 ரூபா வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்காலர்ஷிப் வந்து தராங்க. இதே வந்து NBA accreditation வாங்கி இந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு 27,500 ரூபா வந்து ஸ்காலர்ஷிப் தராங்க ஒரு இயர் வருஷத்துக்கு. அப்போ வந்து 4 வருஷம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து 1,00,000 ரூபா வரைக்கும் ஸ்காலர்ஷிப் வந்து வருது. ஸோ நீங்கள் வந்து ஒரு காலேஜில் போய் ஃபீஸில் கேட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருந்தால் ஃபீஸில் வந்து 25,000 ரூபா கழிச்சிக்குங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு 1,00,000 ரூபா ஃபீஸ் வந்து வாங்குறாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு அப்படின்னா நீங்கள் 75,000 ரூபா கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த first graduate certificate வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஸோ இது எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் எல்லா e sevai மையத்துலேயும் வந்து first graduate certificate வந்து அப்ளை பண்ணலாம். அவங்க வந்து நோட்ரி பப்ளிக்கெல்லாம் வந்து அவங்களே வந்து டைஅப்பில் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா பணம் வாங்கிட்டு அதை வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு வெறும் 60 ரூபா தான் ஃபீஸு. ஆனால் வந்து e sevai மையத்தில் வந்து நம்ம போகிறப்போ ப்ரைவேட் e sevai மையமாக இருந்தால் ஒரு 100 ரூபா 150 ரூபா வரைக்கும் வாங்குவாங்க. அந்த நோட்ரி பப்ளிக்கு நம்ம வாங்கி கொடுக்குறது இதெல்லாமே வந்து கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரானாலும் ஒரு 500 ரூபாய்க்குள்ளே தான் வந்து செலவாகும். ஆனால் வந்து இதோட பலன்கள் வந்து ரொம்பவே வந்து அதிகம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.